நீங்களும் இந்த கொரட்டை பிரச்சனைனால அவதிப்படுறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான்.
உங்களை மூலிகை மருந்து விற்பனையாளராக மாற்றும் வகுப்பு. இன்று வரை நமது உடல் உபாதைகளுக்கு, பிரச்சனைகளுக்கு மருத்துவ சந்தையில் தீர்வு தர இல்லாத மருந்து குறட்டை என்னும் இம்சைக்கான மருந்தாகும். இதற்கான தீர்வுக்காக ஒரு மூலிகையை தேர்வு செய்து அதை வித்தியாசமான முறையில் பக்குவப்படுத்தி பலருக்கும் அதை பிரயோகம் செய்து வெற்றி கண்ட பின் ஏன் அதை பாதிக்கப்பட்டவர்களும் வியாபார நோக்கத்தில் இருப்பவர்களுக்கும் பகிரக்கூடாது என்ற எங்கள் குருகுல மருத்துவ ஆய்வாளர்களுக்கு எண்ணம் வந்தது. குறட்டை எப்படி உருவாகும்? தொப்பைக்கும் குறட்டைக்கும் என்ன சம்பந்தம்? மூக்கின் அருகில் உள்ள சைனஸ் அறையின் குறைபாட்டுக்கும் குறட்டைக்கும் சம்பந்தம் உண்டா? போன்ற கேள்விகளுக்கான பதிலை ஆங்கில மருத்துவத்துறையினர் நமது வாட்ஸ்அப் குழுவில் இலவச பாட வகுப்புகளை வழங்க இருக்கிறார்கள். பாரம்பரிய மருத்துவத்துறையை சார்ந்த நாம் பண்டைய மருத்துவ நூல்களில் உடல் உபாதை பட்டியலில் சொல்லப்படாத குறட்டை என்ற பிரச்சனையை தீர்க்கும் மூலிகையை எப்படி நாள் திதி பார்த்து காப்பு கட்டி எடுப்பது? காப்பு கட்டி மூலிகை எடுத்தல் என்பதின் ரகசியம் என்ன? காப்பு கட்டி மூலிகை எடுக்க திசைக்காட்டி என்ற கருவி எந்த வகையில் பயன்படும் என்ற இலவச பாட வகுப்பை கொடுத்து மூலிகை மருந்துகள் மூலம் தமிழர்களின் ஆற்றலை உலகுக்கு பிரகடனப்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளோம். மூலிகைகளை மருந்தாக்கி அதை பொது விநியோகம் செய்யும்போது FSSAI சான்று, MSME சான்று எப்படி எடுப்பது என்பதிலிருந்து நமது வகுப்புகள் துவங்கப்படவுள்ளது. தொலைக்காட்சி சீரியலுக்கு அடிமையாகி தன் வாழ்நாளை வீணாக்கும் இல்லத்தரசிகளுக்கு மூலிகை மூலம் வருமானம் தேட வைக்கும் புது முயற்சி இது. ஆர்வமும் சாதிக்க வேண்டும் என்ற வெறி இருந்தால் எங்கள் குழுவில் யார் வேண்டுமானாலும் இணையலாம். Aadhi sidhar gurukulam கவுன்சில் பாரம்பரிய மருந்து உற்பத்தி அணி.